அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூலை 27ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 12ஆம் திருநாள், மகர நட்சத்திரம், சிம்ம ராசி, திருத்தியை திதி வளர்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம், அதுலேயும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மெயினாக இன்றைய நாள் யாரெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா 100% Simmam, மேஷம், தனுசு ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக செல்லக்கூடிய நாளாக, இல்லை நட்பு வட்டாரங்கள் கூடயும் வீட்லேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலைமைகளில் மிதுனம், துலாம், கும்பம் இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் பல விஷயங்கள் சாதகமாக நடக்கும் அப்படிங்கிற நிலைமைகளில் Kadagam, விருச்சிகம், மீனம் இருக்குது. ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது மெயினாக Kanni, ரிஷபம், Magaram. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழப்பங்கள்லேருந்து இந்த நாள் தெளிவு வரக்கூடிய நாள். பொதுவாகவே நிறைய குழப்பங்கள் வரும். அந்த குழப்பம் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 4:30 வரைக்கும் இருக்கும் அந்த குழப்பம். அதுக்கப்புறம் தெளிவாயிடும். ராகு காலத்துல தான் குழப்பம் தெளியும் இன்றைய நாள். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினா நெஞ்சு எரிச்சல், சாப்பிட்ட உணவுல பாதிப்பு, இல்லைன்னா அசிடிட்டி, இல்லைன்னா நம்மளுடைய புரிதல் ஏதாவது கம்மியா இருக்கிறது, இந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்க் நிறம்.
ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல மிக முக்கியமான மாற்றங்களும் செலவுகளும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வீட்டுல தாயாருடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது புளிய இன்றைய நாள் கம்மி பண்ணிக்கிறது தான் நல்லது. உணவு அதுல வந்து ரொம்ப முக்கியமா புளி கம்மி பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது. உடம்புல பிபி, லோ பிபி ஆறக்கு வாய்ப்பு இருக்கு. பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் வெள்ளை. மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். நல்ல காசு பணம் வரும், பொருளாதாரம் வரும். என்னவா இருந்தாலும் அடுத்த ஒரு மாசம் நீங்க எதுல கவனமா இருக்கணும்னா, பணங்காசு சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு வருதோ அதே அளவுக்கு நமக்கு, அதாவது ஆணாக இருக்கும்போது பெண், பெண்ணாக இருக்கும்போது ஆண், இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்ல சில பேருக்கு சுளுக்கு, காதுகள் இல்லை கைகள்ல ஏதாவது சுளுக்கோ பிரச்சனையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை தேவை. பிரிவு மனப்பான்மை அதிகமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு. கடக ராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். எந்த விஷயத்தையுமே நம்ம எடுத்து பண்ணும் பொழுது சில பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் செய்யலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்ய முடியுங்கிற தைரியம் இருந்தால் போதும், பண்ணி முடிச்சிடும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமா, அதாவது சந்திரன் கிளம்பி ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருங்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா குழப்பங்கள் ஃபர்ஸ்ட் தீரும், அகலும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவு தான் அதிகமா இருக்கும், பட் மேனேஜபிளா இருக்கும், தைரியமா இருக்கலாம். அது மக நட்சத்திரமா இருக்கிறதுனால ஏதாவது அரிசி பருப்பு வாங்குறதுக்கு, ஏதாவது கெமிக்கல் ஃபினாயில் இந்த மாதிரி ஏதாவது வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு வீட்டில். அதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருப்பீங்க. மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி, பலமான விஷயங்கள், யாருமே செய்ய முடியாத புரிஞ்சுக்க முடியாத விஷயத்தை இன்றைய நாள் நீங்க எடுத்து செய்யணும்னு முடிவு பண்ணுவீங்க. ஆனால் 4:30க்கு அப்புறம் தான் சரியாகும். அது வரைக்கும் போராட்டமாக தான் இருக்கும். எதுலையுமே நம்ம அவசரத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. விவேகத்துடன் செயல்படுவது ரொம்ப முக்கியமானது. மூர்க்கத்தனமான கோபம், ஆக்ரோஷம் தேவையில்லைங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மணிகண்டன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த காரியங்களும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறணும்னு நம்பணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்து தான் முக்கியம். அதே மாதிரி எந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்றோமோ, ரொம்ப நாளாக இழுத்துன்னு இருக்கிற ஒரு பிரச்சனையும் இன்றைய நாள் முடிவுக்கு வரும். சில பேர் வேற ஒரு இடத்துக்கு சொல்லாம போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அமோகமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சாமுண்டி ஈஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது. லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல இந்த மாதிரி இருக்கும்போது வேறு மதம், வேறு இனம், வேறு பாஷையை பேசக்கூடிய நபர்கள் மூலியமா நமக்கு நல்லது நடக்கும். எதையுமே யாருனாலையும் செய்ய முடியாதுங்கிறது இன்றைய நாள் நீங்க முடிப்பீங்க. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் இஞ்சி நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபயர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி இந்த கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும், மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். மெயினாக இன்றைய நாள் எதுவுமே யாருனாலையும் செய்ய முடியாதுங்கிற காரியத்தை இன்றைய நாள் நீங்க ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் சொதப்பி பண்ணுவீங்க, பண்ணி முடிச்சிருவீங்க. இன்னொன்று, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வேலையில நிறைய போராட்டம் இருக்கும். அந்த போராட்டத்தை எப்படியாரு மேனேஜ் பண்ணி முடிப்பீங்க. வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் மட்டும் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு ஒவ்வாமை, சில பேருக்கு அலர்ஜி, இதெல்லாம் நடக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்துட்டா போகிறோம், வேற பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது ஒரு கோல்டு வார் ஓடிட்டு இருக்கோம் கண்டிப்பா வீட்டில். உங்களுக்கோ உங்க வீட்டில் பெரியவங்களுக்கோ உங்க தாயாருக்கோ உங்க அப்பாவுக்கோ ஏதாவது ஒரு கோல்டு வார் கண்டிப்பா ஓடும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுவுமே எப்படி போகுது ஏது நம்ம புரிஞ்சுக்கிட்டு பண்றது சக்சஸ் கொடுக்கும். எல்லா விஷயத்தையுமே நம்ம அனுசரித்து இணங்கி போவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக செயல்படுத்துறது நல்லது. உள் உணர்வுகள் என்ன சொல்லுதோ அது தப்பாக இருக்கும். அதனால அதை உள்ள நம்ம பிலீவ் பண்ணக்கூடாது. ஒரு சில நாட்கள் நமக்கு அப்படிதான் இருக்கும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நினைப்போம், ஆனால் நடக்கிறதெல்லாம் ஆப்போசிட்டாக நடக்கும். அதாவது எமோஷனில் இருக்கிற முடிவுகள் தப்பாக போயிடும். அதை மட்டும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பண்ணாரி மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுத்துடணும். அதே மாதிரி உடம்புல ஹீட்டுனால அடிவயிற்று கீழே சில பிரச்சனைகள் வந்துட்டு போகும். எந்த அளவுக்கு இந்த நாள் நீர் மோர் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். தேவையில்லாத எந்த விஷயத்துக்குள்ளேயும் போகாதீங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் நடக்காது, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க முனீஸ்வரன் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. திடீர் பண வரவுகள் வரும். திடீர் பிஸ்னஸ் ஒரு சில பேருக்கு ஏற்படுற சான்ஸ் இருக்கு, நல்லா இருப்பீங்க. நீங்கள் ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப ஹீட் ஆகும் உடம்பு. உடம்பு தான் பார்த்துக்கணும். ஏன்னா சந்திரன் கேது ரெண்டுமே வந்து சேர்ந்துருக்கு, சந்திரனும் இருக்கு செவ்வாயும் இருக்கு. ஸோ உடம்பு ஹீட் ஆகிறது, உஷ்ணங்கள் டிஃபரன்ஸ் கொடுக்கறது, உடம்புல வந்து மாற்றங்கள், அந்த கெமிக்கல்ல டிஃபரன்ஸ் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். நிறைய விஷயங்கள் வந்து இந்த நாள் பொதுவாகவே பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது நம்ம ஒரு மாற்றம் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். யாரெல்லாம் ஃபுட்டு, அப்புறம் கன்ஃபிக்ஷனரி, அப்புறம் கேட்டரிங், இந்த மாதிரி தொழில் வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் சின்ன சின்ன மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வேலையில மிக முக்கியமாக யாரையும் செய்ய முடியாத ஒன்று இந்த நாள் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அபாரமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, செயல்திறன் எல்லாமே இருக்கும். ஆனால் பயங்கர போராட்டமும் கொஞ்சம் கொழுப்பும் ரெண்டும் சேர்ந்துக்கும். சந்திரன் கேது செவ்வாய் சேர்ந்துன்னா என்ன விஷயம்னு புரியாமையே சண்டை போடுறது. ஸோ இதெல்லாம் எல்லாம் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.